எலெக்ஷன் அன்னைக்கு எப்படி சுச்சுவேஷன் இருந்தது, என்ன ஆச்சுங்கிறது உங்களுக்கு என்னோட சொந்த அனுபவம், ஓட்டிங் அப்போ என்னெல்லாம் ஆச்சுன்னு உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு. எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குது. நான் வந்து ஒரே ஏரியாவில் தான், ஒரே பின்கோடு, அந்த பின்கோடை மாற்றலை 2005லேருந்து. பல வாடகை வீடுங்கிறனால ஒரு 2-3 வீடு மாறி இருப்பேன். இருந்தாலும் போலிங்லாம் ஒரு 5-6 எலெக்ஷன் வந்து ஒரே ஸ்கூல்லேயே அந்த ஒரே கிளாஸ் ரூமில் தான் போய் ஓட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி 15, 16 தேதிக்கு அந்த வெப்சைட்டில் இருந்தது பூத் ஸ்லிப் எடுக்கலாம் அப்படின்னு எனக்கு தகவல் தெரிய வந்தது. அதனால் அந்த லிங்க், இந்த எல்லா லிங்க்கும் உங்களுக்கு description தரேன், நீங்களும் நீங்கள் பார்க்கலாம், இது வந்து யூஸ் பண்ண முடியுமான்ட்டு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ECIயோட வெப்சைட்டில் இருக்கிற அந்த லிங்க் எல்லாமே கிடைச்சிது. அப்புறம் ஓட்டர் ஹெல்ப்லைன்னு ஒரு ஆப் இருக்குது, அதையுமே டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்துலேயுமே என்னோட மொபைல் நம்பர் வழியாக தான் நான் உள்ளே போயிட்டு அதை பார்க்க முடியும். அப்படி இருக்கிறப்போ இந்த தடவை அந்த பூத் ஸ்லிப் எடுக்கலாம், ஏன்னா கடைசி நேரத்தில் நம்ம அங்கே போய் தேடிட்டு இருக்க வேண்டாமேன்னு பார்க்குறப்ப தான் நேம் வந்து ரிஃப்ளெக்டே ஆகலை. ரெக்கார்ட் எப்பிக்னு ஒன்று கேட்டிருந்தாங்க, அந்த நம்பர் இருக்குது. அந்த நம்பரை அடிச்சாச்சுன்னா நாட் ஃபவுண்டுனே வந்துருந்தது. மொபைல் நம்பர் அடிச்சா நாட் ரிஜிஸ்டர்ட்னு வருது. இது வந்து முதல் தடவையாக இந்த மாதிரி ஆயிருந்தது. சரின்ட்டு அன்னைக்கு நம்ம நெட்டில் தான் கிடைக்கல, அந்த ஸ்லிப் வச்சு உட்காந்துருப்பாங்க இல்லையா பூத் பக்கத்துலேயே, அங்கே கேட்டோம்னா நமக்கு அந்த பூத் ஸ்லிப் கிடைச்சிடலான்ட்டு அங்கே போய் விசாரிச்சப்ப அவங்களும் தேடி தேடி பார்த்தாங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லாரோட நேமும் இருக்குது, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நேமும் இல்லை, என்னோட நேமும் இல்லை அதில். சரின்ட்டு அந்த போலிங் பூத்தில் வந்து எலெக்ஷன் அஃபீஷியல்ஸ் இருப்பாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட பேசுங்கன்னாங்க. இப்போ அவர்கிட்ட போய் பேசினோம். அப்பயும் வந்து லிஸ்ட்டில் பார்த்துட்டு இல்லை சார், நீங்கள் ஆஃபீஸர் வந்து ஒரு ரூமில் இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் பேசுங்கன்னாங்க. சரி, நான் அந்த ரூம் போனேன். அங்கே போனால் அங்கே உட்காந்துருக்கிறவர் வந்து எல்லாரும் வெரிஃபை பண்ணாங்க, கார்டை எடுத்துக்கிட்டு, சார் இது இல்லை சார் அப்படின்ட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு அந்த சேலஞ்ச் ஓட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்காமங்க, என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் இருக்குது, பேன் கார்டு இருக்குது, பாஸ்போர்ட் இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, எல்லா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டுமே இருக்குங்க, இதை வச்சு நம்ம ஓட்டு பண்ணலாமே அப்படின்னா, சேலஞ்ச் ஓட்டுங்கிறது அது கிடையாதுங்க. சேலஞ்ச் ஓட்டுங்கிறது உங்களுக்கு லிஸ்ட்ல பேர் இருக்கணும். இங்கே இருக்கிற அந்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இங்கே உட்காந்துருக்கிற பிரமுகர்கள், இவர் அந்த தொகுதியை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்கன்னா உங்களோட ப்ரூஃபை வச்சுக்கிட்டு சேலஞ்ச் ஓட்டை போட முடியுமே தவிர லிஸ்ட்ல பேரே இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. நானும் என்னென்னவோ கேட்டு பார்த்தேன், ரொம்ப நேரம் நின்னேன், பட் ஒண்ணுமே முடியல. சரின்ட்டு அவங்க என்ன சொன்னாங்க, உங்க மொபைல்ல வந்து ஏதாவது தகவல் வந்திருக்கா நீங்க பார்த்து சொல்லுங்கன்னாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல ஒரு போலீஸ் மேடம் வந்துட்டு, சார் மொபைல்லாம் யூஸ் பண்ண கூடாது சார் அப்படின்ட்டு ஒரு சத்தமா ஒரு குரல் எழுப்பினாங்க. போலிங் அபிஷியல்ஸ் வந்து எல்லாமே நீங்க டிஜிட்டைஸ் சொல்றீங்க, EVM கொண்டு வந்தாச்சு, அப்போ டிஜிட்டைஸ்டு மோடு நம்ம ஃபுல்லா போக ரெடியா இருக்கணும். மொபைல தடை செய்யறதுக்கு என்னன்னு காரணம் புரியல, அவங்களும் எதுக்கும் சொல்லல. சார் ஒரு லிஸ்ட்ல இருக்கு சார், எங்களுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க வந்தாங்க. ஆனால் போலிங் அபிஷியல்ஸ் வந்து இதுல இருந்து காமிங்கன்றாங்க, வெப்சைட்ல போய் பாருங்கன்னாங்க. ஸோ இதெல்லாம் மொபைல் இருந்தால் தான் முடியும் இல்லையா? ஸோ இந்த அனாமலி, இந்த போலீஸுக்கும் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸுக்கும் உள்ள எலெக்ஷன் அஃபிஷியல்ஸுக்கும் உள்ள அந்த கேப் வந்து நாம தெளிவுபடுத்தணுங்கிறது ஒரு முதல் பதிவு நான் செய்ய விரும்புகிறேன். ரெண்டாவது, என்னோட இமெயில் ஐடி இருக்கு எலெக்ஷன் கமிஷன்ட்ட, என்னோட மொபைல் நம்பரும் இருக்கு. அப்போ என்னோட பேரை வந்து லிஸ்ட்லேருந்து எடுக்கிறப்போ ஒருவேளை அவங்க வந்து வீட்டில் வெரிஃபை பண்றேன்னு வந்துட்டு அந்த வீட்டில் நீங்க இல்லை அப்படின்னு பூட்டி இருக்கு, வெளியூரே போயிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உடனே லிஸ்ட்லேருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக ஒரு தகவல் அனுப்பலாம் இல்லையா? நாங்கள் தொடர ஏங்க கொரியர் அனுப்புறப்ப பண்றாங்க, பேங்க்லேருந்து வர எல்லா ஸ்டேட்மெண்ட்டுக்கும் மெசேஜ் வருது. அப்போ எலெக்ஷன் கமிஷனும் ஃபுல்லாக டிஜிட்டைஸ் மோடு போறப்ப இந்த தகவலை ஏன் இந்த மொபைல் மூலமாக கொடுக்கக்கூடாது, இமெயிலில் அனுப்பக்கூடாது? அப்படி அனுப்பியிருந்தாங்கன்னா அது கீழே ஒரு லிங்கையும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்ல இல்லை வேற அட்ரஸ் மாறிந்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்க ஆதாரம் சேருங்க, உங்களை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து எடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு காஷன் அனுப்பலாம் இல்லையா? லிஸ்ட்லேருந்து பூரா எடுத்தாச்சுன்னா லாஸ்ட் மினிட்ல எப்படி தெரிய வரும் சொல்லுங்க? இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இப்போ நீ லிஸ்ட்ல இருக்கியா இல்லையான்னு முதலே பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு. இல்லைன்னு ஒரு சந்தேகம் வந்தாலும் நம்ம தேடுவோம். வரிசையா எல்லா வருஷமுமே எல்லா எலெக்ஷனுமே ஒரே இடத்துல தான் போய் ஓட் போட்டுட்டு இருக்கோம், ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா வீடுகள் ஒரு தெரு ரெண்டு தெரு மாறி மாறி நாங்கள் போயிருந்திருக்கோம். அப்போ இந்த தடவை நம்ம பேர் இருக்காதுன்னு தெரிஞ்சால்தானே நம்ம வந்து சந்தேகம் வந்தால் தானே நம்ம வந்து இதெல்லாம் செய்ய முடியும். ஸோ என்னோட ரிக்வஸ்ட் எலெக்ஷன் கமிஷனுக்கு, நான் வந்து complaints@ECI அப்படின்னு அந்த கவர்மெண்ட் சைட்ல போயிட்டு உங்களுக்கு மெயிலும் அனுப்பிச்சிருக்கேன். தகவலுக்காக உங்க ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் இது எல்லா ஓட்டர்ஸ்க்கும் மனசுல தெரியணுங்கிறதுக்காக அந்த ஃபார்ம் 8 ஃபில்அப் பண்ணி அனுப்பணும்னு சொல்றாங்க. ஃபார்ம் 8 லிங்க் பண்ண ஆன்லைன்லேயே அனுப்பிடலாமா? ஏன்னா ஃபார்ம் வந்து பிசிக்கலாக எடுத்து எழுதினால்தான் அனுப்ப முடியுங்கிற மாதிரி இருக்கு. ஸோ தகவலை வந்து இண்டிவிஜுவல் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் உங்கள்கிட்ட ஆன்லைன்ல மொபைல் நம்பரும் இருக்கு, இமெயில் இருக்கிறப்ப தகவலை அனுப்பலாம். இதுக்கு முயற்சி செய்யுங்க. டிஜிட்டைஸ்டு உலகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரியான கஷ்டங்கள் பொதுமக்களுக்கு வராமல் பார்த்துக்கிறது எலெக்ஷன் கமிஷனான உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னோட சைட்லேருந்து. முயற்சி செஞ்சு பாருங்க, இதெல்லாம் பண்ண முடியுமான்ட்டு. Thank you, bye bye.